அனைவருக்கும் வணக்கம். கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் சிலிண்டர் விலையில் ஒரு அதிரடியான மாற்றம் இருக்க போகிறதா முக்கியமான தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன தகவல், எவ்வளவு பெரிய மாற்றம் இருக்க போகுது அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா முழுமைக்குமே சமீப காலமாகவே கேஸ் சிலிண்டருடைய பயன்பாடு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் கிராமப்புறங்களில் அந்த விறகடுப்பில் சமைத்துக்கிட்டு இருந்த நிலைமை மாறி கிராமப்புற மக்களுமே தற்பொழுது கேஸ் கனெக்ஷனுக்கு வந்துட்டு மாறிட்டே வர்றாங்க. அந்த அளவுக்கு சிலிண்டர் பயன்பாடு எல்லா வீடுகளிலுமே இருக்குது. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூன்று வகையான பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களான இந்தியன் கேஸ் மற்றும் பா Bharat gas and H P gas, இந்த மூன்று வகையான நிறுவனங்கள் தான் வந்துட்டு கேஸ் கனெக்ஷனை எல்லா வீடுகளிலுமே கொடுத்துருக்காங்க. ஸோ கேஸ் கனெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அரசின் சார்பில் ஒரு ஆண்டிற்கு பன்னிரெண்டு கேஸ் சிலிண்டர் வந்துட்டு மானிய விலையில் வழங்குவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வாங்கக்கூடியதுக்கு மானியம் அப்படின்றது கிடைக்காது. ஸோ மானியம் அப்படின்றது குறைந்தபட்சமான அமௌண்ட் தான் தற்பொழுதும் வங்கி வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருது. ஸோ அதே போல் இந்த நிறுவனங்கள் அனைத்துமே பொதுத்துறை அரசு நிறுவனங்களாக இருந்தாலும் கூட அதாவது சிலிண்டருடைய விலையை வந்துட்டு அவங்களே நிர்ணயம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னதான் அரசாங்கம் உத்தரவிட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு ஆங்கில மாதத்தினுடைய ஒன்றாம் தேதியும் பதினஞ்சாம் தேதியும் மார்க்கெட் நிலவரத்திற்கு ஏற்றவாறு சிலிண்டருடைய விலையை கூட்டவோ குறைக்கவோ செய்வாங்க. ஸோ கடந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா கடந்த மார்ச் எட்டாம் தேதி பெண்கள் சர்வதேச பெண்கள் தினத்தை முன்னிட்டு மத்திய அரசாங்கத்தோட உத்தரவின்படி எண்ணெய் நிறுவனங்கள் நூறு ரூபாயை குறைத்து உத்தரவிட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு கடைசியாக குறைப்பு அப்படின்றது அதுதான். அதுக்கப்புறமா வந்துட்டு பெரிய அளவில் சிலிண்டர் விலையில் மாற்றம் இல்லை. தற்பொழுது கிட்டத்தட்ட ஆவரேஜாக ஒரு எண்ணூற்றி நாற்பது எண்ணூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் சிலிண்டர் விலையை விற்பனை செஞ்சுட்டு வராங்க. இது உங்களுடைய ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறுபடலாம். ஏன்னா வந்துட்டு இந்த டிராவலிங் டிஸ்டன்ஸ் எல்லாமே இருக்குது. உங்கள் ஏரியாவில் எவ்வளோக்கு சிலிண்டர் விற்பனை செய்கிறாங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்ல எழுதுங்க. அண்ட் தற்பொழுது ஒரு வந்திருக்கக்கூடிய முக்கியமான இன்னும் சொல்லப்படும் மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் இந்த வீட்டு உபயோகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய, அதாவது நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய டொமஸ்டிக் சிலிண்டருடைய விலையானது அதிரடியாக குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ அதாவது பொதுவாகவே எண்ணெய் நிறுவனங்கள் இந்த மானியம் கொடுக்கறதாலையும் அல்லது மானிய விலையில் சிலிண்டர் விற்பனை செய்தாலும் நஷ்டமடைகிறதாகவும் இந்த நஷ்டத்தை ஈடுகட்டுவதற்கு மத்திய அரசாங்கம் அவர்களுக்கு வந்துட்டு அந்த இழப்பீட்டுத் தொகையை ஒவ்வொரு ஆண்டும் கொடுப்பாங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த இழப்பீட்டுத் தொகையானது இந்த வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரும் போது அறிவிக்கப்படும். ஸோ அப்படி பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த இழப்பீட்டுத் தொகையை கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய டொமஸ்டிக் கேஸ் சிலிண்டருடைய விலையானது மேலும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. அதிலும் குறிப்பாக கடந்த ஆண்டை போலவே மேலும் ஒரு நூறு ரூபாய் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த முடிவு எல்லாமே அரசாங்கம் பட்ஜெட்டில் அறிவிச்சாங்க அப்படின்னா இமீடியட்டாக இந்த விலை குறைப்பானது அமலுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதாவது இந்தியாவினுடைய பொதுத்துறை எண்ணெய் நிறுவனமாக இருக்கக்கூடிய இந்த Bharat gas, H H P gas and Indian gas என்ன இருந்தாலும் கூட அவர்களுடைய அந்த மெயின்டெனன்ஸ் அப்படின்றது தனியாக இருக்கிறனால அரசாங்கம் அதற்கான அந்த இழப்பீட்டு நிதியை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த இம்பேக்ட் ஆனது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய டொமஸ்டிக் சிலிண்டரில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி தற்பொழுது வெளியாக இருக்குது. ஸோ வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி நிதியமைச்சர்கள் பட்ஜெட்டில் தொடர்பாக அறிவிப்பு வெளியிடும் போது தான் அது சொத்த அது பற்றின முழுமையான தகவல்கள் வரும். ஸோ தற்போது இந்த செய்தி தான் கிடைச்சிருக்கு. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.